நூற்றி நாற்பத்தி ஒன்றாம் சங்கீதம் கர்த்தாவே உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன் என்னிடத்திற்கு வர தீவிரியும் நான் உம்மை நோக்கி கூப்பிடுகையில் என் சத்தத்திற்கு கொடும் என் விண்ணப்பம் உமக்கு முன்பாக தூபமாகவும் என் கையெடுப்பு அந்தி பள்ளியாகவும் இருக்கக் கடவது கர்த்தாவே என் வாய்க்கு காவல் வையும் என் உதடுகளின் வாசலை காத்துக்கொள்ளும் கொள்ளும் அக்கிரமஞ்செய்கிற மனுஷரோடே ஆகாமிய கிரியைகளை நடப்பிக்கும்படி என் இருதயத்தை துன்மார்க்கத்திற்கு இணங்க ஒட்டாதேயும் அவர்களுடைய ருசியுள்ள பதார்த்தங்களில் ஒன்றையும் நான் சாப்பிடாமல் இருப்பேனாக நீதிமான் என்னை தயவாய் குட்டி என்னை கடிந்து கொள்ளட்டும் அது என் தலைக்கு எண்ணெயைப் போல் இருக்கும் என் தலை அதை அல்ல தட்டுவதில்லை அவர்கள் இக்கட்டுகளில் நான் இன்னும் ஜெபம் பண்ணுவேன் அவர்களுடைய நியாயாதிபதிகள் கண்மலை சார்புகளிலிருந்து தள்ளுண்டு போகிறபோது என் வார்த்தைகள் இன்பமானவைகள் என்று கேட்பார்கள் பூமியின் மேல் ஒருவன் மரத்தை வெட்டி பிளக்கிறது போல எங்கள் எலும்புகள் பாதாளவாய்க்கு நேராய் சுதரடிக்கப்பட்டிருக்கிறது ஆனாலும் ஆண்டவராகிய கர்த்தாவே என் கண்கள் உம்மை நோக்கியிருக்கிறது உம்மை நம்பியிருக்கிறேன் என் ஆத்துமாவை வெறுமையாக விடாதேயும் அவர்கள் எனக்கு வைத்த கண்ணியின் சிக்குகளுக்கும் அக்கிரமக்காரரின் சுருக்குகளுக்கும் என்னை விலக்கி ரட்சியும் துன்மார்க்கர் தங்கள் வலைகளில் அகப்படுவார்களாக நானோ அதற்கு தப்பி கடந்து போவேன்